புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் இளைஞர் ஒருவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் பட்டாக்கத்தியால் வெட்டியதால் பரபரப்பு. படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இச்சம்பவம் குறித்து ஆலங்குடி போலீசார் விசாரணை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே கல்லாலங்குடி கலைஞர் தெருவைச் சேர்ந்தவர் பாண்டியன். இவரது மகன் பாரதிதாசன். சென்ட்ரிங் தொழிலாளியான பாரதிதாசன் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆலங்குடி அம்பேத்கர் நகர் அருகே உள்ள பேக்கரி அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத நான்கு பேர் பாரதிதாசனை பட்டாக்கத்தியில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதில் காயமடைந்த பாரதிதாசன் அங்கேயே மயங்கி விழுந்த நிலையில் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக பாரதிதாசன் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து ஆலங்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் கைப்பற்றி பாரதிதாசனை வெட்டிய அடையாளம் தெரியாத நான்கு பேர் யார் என்பது குறித்தும் வெட்டியதற்கான காரணம் குறித்தும் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர். இந்த சம்பவம் ஆலங்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
ஏய், உண்மையை சொல்றா.
தலையில் வெட்டு.
போங்க ராணி, நான் வண்டியில வந்துடுறேன், நீங்க போறீங்களா?
யார், எந்த ஊர் பையன்?
நானும் என் அண்ணன் ஒரு ஆள், இன்னொருத்தன் சூர்யான்னு சொல்லிட்டு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். அப்போ அவங்க வந்து அவன் சூர்யா பிடிச்சி பிடிச்சி இழுத்து இருந்தாங்க.
சூர்யா எந்த ஊரு?
இங்கே சந்தைப்பேட்டையில் தான் இருக்கு வீடு.
சரி.
இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே போங்கடா அப்படி சொல்லி சொன்னதுக்கு நான் அம்பேத்கர்
எடுத்து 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 ஏ ஏற்றுங்க ஏற்றுங்க.
அவங்க அவங்க ஒரு அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து சண்டை போட்டாங்க. அப்போ அம்பேத்கர் நகர் நான் என்ன பண்ணுவேன், நீ எனக்கு ஆளா, நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னைக்கு எனக்கு தெரியாது, நான் பாட்டில் அரிசி வாங்கிட்டு வந்தேன் வண்டியில். அங்கே அந்த பெட்டி கடை, அரச மரத்துக்கிட்ட பெட்டி கடையில் நம்ம அண்ணன் ஒரு அண்ணன் நின்னா தேக்குனாங்க, காசு கேட்டாங்க. இப்போ இல்லைண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அங்கேருந்து ஒருத்தன் வந்து வண்டி சாவியை பிடுங்கி வச்சுக்கிட்டு கொடுக்கலன்னா, சரி இங்கே நின்னா சண்டை வரும்னு நான் பேக்கரிகிட்ட போயிட்டு என் மச்சானுக்கு ஃபோன் அடித்து வர சொன்னேன். அதுக்குள்ளேயே இவங்க வந்து சண்டை போட்டாங்க. நான் தள்ளி விட்டுட்டு திரும்பி வந்து பின்னாடி வந்து வெட்டி விட்டாங்க.
யார் யார் தம்பி உங்கள்கிட்ட சண்டை போட்டது?
ஒரு ரெண்டு பேர் சார்.
அவங்க பேர் தெரியுமா?
யாரு பேர்? அம்பேத்கர் நகர்னா யாரு?
அவங்க அந்த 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 ஒயின் ஷாப் பக்கத்தில் ஒரு பெட்டி கடை, அங்கே ஒருத்தர் மாலை போட்டிருக்காப்புல.
அவர் பேர்?
அவர் பேரெல்லாம் எனக்கு தெரியாது சார்.
சரி.
அவங்க ப பசங்க ரெண்டு பேர் வெட்டுனாங்க.
அவங்க பசங்க தானா? எத்தனை பேர்?
நான்
நேரா ஆள் தெரியும், ஆளை பார்த்தா சொல்லுவியா?
எத்தனை பேர்? எத்தனை பேர்?
ஆளை பார்த்தா சொல்லுவேன்.
மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க தலைவா?
நாலு பேர்.
நாலு பேர். யார் யார் இந்த நாலு பேர்ல மற்ற ரெண்டு பேர் யார் யாருன்னு தெரியுமா?
மற்ற ரெண்டு பேர்.